இன்று கற்றல் படி ஐந்து. இந்த கற்றல் படியிலே மாணவர்கள் சொற்களை அமைக்கின்ற கற்றல் நுட்பத்தை புரிந்து கொள்வார்கள். இதுவரை மாணவர்கள் பயின்ற உயிர் ஒலிகள் ஆ, ஆ, இணைப்பு ஒலிகள் உயிர்மெய் ஒலிகள் டா, டா, பா, பா, மா, மா. இவற்றைத் தவிர அவர்களுக்கு தெரிந்த மெய்யொலிகள் இட்டு, இப்பு, இம்மு. இந்த மெய்யொலிகளை தனியாக ஒலிக்கக்கூடாது, உச்சரிக்கவும் கூடாது. இந்த மெய்யொலிகளை தமிழ் இலக்கணத்திலே ஒற்றுகள் என்பார்கள். ஒற்று என்றால் அது ஒன்றுவிடும். உயிர் ஒலியுடனோ அல்லது உயிர்மெய் ஒலியுடனோ ஒன்றிதான் வரும். மெய்யொலிகளை ஒரு உயிர் ஒலியுடன் சேர்த்து உச்சரிக்கலாம். அதாவது அட், அப், அம் என்று. அதே போன்று ஒரு மெய்யொலியினை உயிர்மெய் ஒலிகளுடன் சேர்த்து ஒலிக்கலாம். எடுத்துக்காட்டாக டம், பம், மம் என்று. இப்படி அமைகின்ற ஒலிகளை நாம் அசைகள் என்போம். ஆங்கிலத்திலே சிலபிள். எனவே அம், அப், ஆட், பம், பாம் போன்றன அசைகள். இப்போது சொற்களை அமைக்கின்ற முறையினை அறிந்து கொள்வோம். ஒரு உயிர் ஒலியினையும் ஒரு அசையினையும் இணைத்து ஒரு சொல்லை நாம் உருவாக்கலாம். அதாவது ஆ டம் அடம் என்பது ஒரு சொல். இங்கே உயிரொலியும் அசையும் இணைந்து அந்த சொல்லை உருவாக்குகின்றன. அதே போன்று ஒரு உயிர்மெய் ஒலியினையும் அசையினையும் சேர்த்து ஒரு சொல்லை உருவாக்கலாம். எடுத்துக்காட்டு ப டம் படம். அதே போன்று இரண்டு அசைகளை சேர்த்தும் ஒரு சொல்லை உருவாக்கலாம். எடுத்துக்காட்டு பட்டம் பட்டம். அதே போன்று ஒரு அசையுடன் ஒரு உயிர்மெய் ஒலியினை சேர்த்தும் ஒரு சொல்லை உருவாக்கலாம். எடுத்துக்காட்டு அப் பா அப்பா. இப்படி இந்த நான்கு வழிகளில்தான் சொற்களை மாணவர்கள் உருவாக்க வேண்டும். இந்த முறை எதிர்வரும் கற்றல் படிகளை மாணவர்கள் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு மிகவும் உதவிடும். எப்படி எனில், எழுத்துக்களையும் அசைகளையும் வைத்துத்தான் சொற்களை உருவாக்க வேண்டும் என்பது தமிழ் இலக்கண மரபு. எடுத்துக்காட்டாக பட் என்பது ஒரு அசை. பாவிற்கு பதிலாக காவை எழுதினால் கட். அப்போது கட் பிளஸ் டம் கட் டம்.
கட்டம் என்ற சொல்லை அவர்கள் எளிதில் புரிந்து கொள்வார்கள். எனவேதான் மாணவர்களுக்கு இந்த முறையிலே சொற்களை அமைக்கின்ற முறையினை இந்த கற்றல் படியிலே நாம் சொல்லித்தர வேண்டும். இந்த கற்றல் படிக்குரிய வகுப்பு பாடத்தாள்கள் மற்றும் வீட்டு பாடத்தாள்களை W W W dot newwaytamil dot com என்ற இணையதளத்திலே காணலாம். நன்றி.